சிவாய நம. நமசிவாயம் நமசிவாயம். உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்குக. நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும், காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும், அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. Jai Varahi, Jai Jai Varahi. புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? 24 பரவாயில்ல, பெட்டராக இருந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம். எவ்வளவோ பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய குடும்பம், கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியேனால் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போது அதே வாராகியின் துணை கொண்டு இந்த 2025 உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது, எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது, இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. வீடு கட்டி முடிச்சிருவோமா, இடமாற்றம் வந்துருமா, வேலை கிடைச்சிருமா, ப்ரமோஷன் வந்துருமா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா, நோய் நொடிகள் நீங்கி விடுமா, அதே போல் மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா? சமாளிச்சிட முடியுமா? உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா? அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள், கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கட்டும், மாமனார் மாமியார் பசங்க, அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா? பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா? மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா? போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம், எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ, அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம காண இருக்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டில் 3 விதமான பயிற்சிகள் நடக்கின்றன. 3 பயிற்சி நடக்க போகுது. எல்லாமே வருஷ கிரகங்கள். ஒன்று sani peyarchi. திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி அந்த sani peyarchi நடைபெறுகிறது. அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. அப்போ 3 முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த 2025 நிகழுது. அப்போ அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில். ஸோ ஒரு 4 பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிற இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க. அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள். ஹாப்பி நியூ இயர் நேயர்களே, 2025 ராசி பலன்கள் உங்களுக்காக. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, ஹாப்பி நியூ இயர். இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான யோகம். சார், உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த கண்டக சனி விலகுது, அது ஒரு நல்ல நேரம். ஏழில் சனி இருந்து நித்திய கண்டம் கண்டம்னா என்ன சார்? இறப்பு. அப்போது நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. மொத்தம் எப்படி இருப்பான்னா பூர்ணமான ஆயுசு இருக்கும். ஆனால் டெய்லி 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 செத்து பிழைக்கணும். அப்போ நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வரக்கூடிய சிம்ம ராசி என்பவர்கள் எல்லாமே இருக்கும். நமக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு ஜாதகம் அற்புதமாக இருக்குது, நல்ல யோகம், நல்ல கால நேரம், நல்ல யோகங்கள்லாம் இருக்குது, வெளியில் பேர் புகழெல்லாம் நல்லா சிறப்பாக கிடைக்குது. ஆனாலுமே கூட ஒன்று உடல்நிலை ஆரோக்கியம் ஒத்துழைக்கலை, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மனசில் பயம் வாட்டி எடுக்குது, அப்படி இல்லைன்னா எதிரிகளுடைய தொந்தரவுகள். அப்போ எல்லா சக்திகளும் இருந்து எல்லா பாக்கியமும் இருந்தும் சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் அப்படிலாம் இல்லை சாமி, நீங்கள் வெளியில் சொன்னாலும் இதுதான் உண்மை. ஆள் அம்பு ஆயுதம் படை நீங்கள் சொன்னால் உடனடியாக 1 லட்சம் பேர் வருவான். ஒரே இடத்துல 2 10 லட்சம் பேர் கூடுவாங்க. பிரயோஜனம் என்ன? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுதான் முக்கியம். எல்லாரும் நீங்கள் வாழ வைக்கிறீங்க, எல்லாரும் நீங்கள் காப்பாற்றுறீங்க, எத்தனையோ பேருக்கு நீங்கள் வாழ வச்சு வழிகாட்டுறீங்க. நீங்கள் சிறப்பாக இருக்கிறீர்களா? நீங்கள் ஜெயிச்சிங்களா? உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கா? அப்படியெல்லாம் சொல்லும்போது மன நிம்மதி இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது கடந்த காலங்களில் இதெல்லாம் இல்லை. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2025 உங்களுக்கான வருடம், உங்களுக்கான வருடமாக அமைகிறது. மிக சிறப்பான முறையில் நல்ல யோகமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. குறிப்பாக அனபாயோகம் சிம்ம ராசிக்கு இது நாள் வரையில் 10இல் இருந்த குரு பகவான் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்துக்கு வருகிறார். லாபஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் குரு. அதே போல் சிம்மத்துக்கு 8இல் சனி, 7இல் ராகு கேது. ஒன்றும் கவலையே படாதீங்க சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமாக இருக்கும். 2025 வெற்றிக்கான வருடமாக அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். இப்போ கூட சமீபத்தில் சினிமா துறையை சார்ந்தவர்கள், நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள் ஒரு முக்கியமான பிரச்சனை, தேவையில்லாத ஒரு வீண்பழி அவமானம், ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர்களை ஒரு முக்கியமாக காப்பாற்றியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு நாள் அரெஸ்ட், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நம்ம வாராகி இடத்திலே நம்ம இடத்தில் வந்தார்கள். அன்னை வாராகி அவர்களை காப்பாற்றி கொடுத்தாங்க. ஒரு 48 நாள் அவங்களுக்கு பூஜை. அப்போ எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், ஜெயில் யோகமே இருந்தாலும், சிறை தண்டனையே இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு பயமாக இருக்குது சாமி, வம்பு வழக்கு வந்துருமோன்னு பயமாக இருக்குது சாமி, எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது சாமி, இவை எங்கே நம்மளை போட்டு கொடுத்துருவானோன்னு பயமாக இருக்குது சாமி, இது நடந்துருமோன்னு எங்கே பயமாக இருக்குது சாமி. ஒன்றும் கவலைப்படாதீங்க சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்.
உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டாலும் ஒன்றும் பயப்படாதீங்க, காப்பாற்ற முடியும். அன்னை வாராகி இருக்கிறாள், காப்பாற்றுவாள், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், பணங்காசு ஏமாந்த பிரச்சனையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஒரு காவல்துறை அதிகாரி ஃபோன் பண்ணுறாங்க, சார் எனக்கு ஒரு என்கொயரி இருக்குது, நான் இதை கொஞ்சம் நாம் இதை ஜெயிக்கணும், எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சாமி, என்ன சொல்கிறீங்களோ நான் செஞ்சிடுறேன், நீங்கள் பார்க்காதீங்க, செலவு பார்க்காதீங்க சாமி, தாராளமாக செலவு பண்ணுங்கள். ஒரு காவல்துறை அதிகாரி ஜெயிச்சு கொடுக்குறாங்க, அம்மா வாராகி ஜெயிச்சு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் எந்த வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. சார் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், மெயினாக கம்பெனி ஓனராக இருக்கலாம், நீங்கள் ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைங்க, பெரிய பெரிய கடைங்க, ஷோரூம்ஸு, ஹார்ட்வேர்ஸு, மெடிக்கல்ஸு, லேப்ஸு, என்னென்னவோ கடைங்க, சூப்பர் மார்க்கெட்ஸு, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் அந்த கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் நடத்த முடியாத அளவுக்கு ஷிஃப்ட் ப்ராப்ளமாக இருக்கும், லேபர்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும், லோன் ப்ராப்ளமாக இருக்கும். இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கிறது. நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் சிம்ம ராசி என்பர்களே, ஒரு கம்பெனி நல்லா போகுது, டல்லாகதான் நிச்சயமாக அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எத்தனையோ முறை நம்ம அந்த திருப்பூர் அல்லது திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு நிறைய கம்பெனிகளுக்கு நம்ம இடதோஷ நிவர்த்தி செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போ கம்பெனிகள் வச்சு நடத்துகிறீங்களா, அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா, கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, அது சிறப்பான முறையில் சால்வ் ஆகும், சார்ட் அவுட் பண்ண முடியும். வாராகி இருக்கிறாள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸாக இருக்கலாம், automobile industry, transport, minerals, plus விவசாயிகள், ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸு, அது மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் real estates, builders, education sectors, கார்மெண்ட்ஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஆடிட்டராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும். அன்றைக்கி கொல்லிமலை அங்கே வந்து ஒரு ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நல்லா சூப்பராக க்ரியேட் பண்ணிட்டாங்க. பட் அங்கே லோன் ப்ராப்ளம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும். சார், இந்த 2025 நீங்கள் நினைக்காத ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க சிம்ம ராசி அன்பர்களே. Don't worry, be happy. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பதவி போட்டிகள், ப்ரொமோஷனால் வர்றது, டிரான்ஸ்ஃபர்ஸ் வருவது, உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களோட வந்து சரியாக ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறது, ஒரு ஹார்ஸாக ஒரு பேட் பிஹேவ் பண்ணுறது, மிஸ்யூஸ் பண்ணுறது, வீண் பழி அவமானங்கள், கார்னர் பண்ணுறது. அப்போ இதை போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும். ஏன்னா நிறைய இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா America, UK countries, US country, Canada, Japan, China, இது போன்ற நாடுகள்லாம் நிறைய நமக்கு வந்து ஜாப் லாஸ் ஆகுது. அப்போ அந்த மாதிரி வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேலையே இல்லை சாமி, எனக்கு நான் இங்கே தான் இருக்கேன், எனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கெல்லாம் சின்ன சின்ன பரிகாரம் இருக்குது, அதுக்கெல்லாம் சின்ன சின்ன வாராகி பூஜைகள் இருக்குது. செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அது கிளியர் ஆகும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும், மனபயம் விலகும், வியாதிகள் விலகும். மெயினாக செய்வினை கோளாறுகள், குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், குடும்பம் சார்ந்த செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் அந்த செய்வினை கோளாறுகள் விலகும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் இடதோஷங்கள், ஒரு பூமி உங்களை வாழ வைக்குது, அதே பூமி உங்களை மாற்றி விடுதுன்னா அது இடதோஷம். வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, இருக்கிற இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க சாமி, அப்போ அந்த இடதோஷங்கள் விலகும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். குடும்பத்தில் வசியம் சம்மந்தப்பட்டது, பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்குது, வெளியில் போகிறது, அப்போ அந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், குழந்தை பாக்கியம். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயதா ஒரு 30 வயசு 40 வயசு அந்த மாதிரி வயோதிக திருமணங்கள், குழந்தை பாக்கியம், இவை எல்லாமே இந்த 2025 உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ எனக்கு எல்லாமே ஓகே சாமி, எல்லாம் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, இது எனக்கு நடக்குமா? நல்ல விஷயம் சொல்கிறீங்க சாமி, எனக்கு இது நடக்குமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அன்னை வாராகி இடத்திலே வாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாராகியின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். Happy new year. Jai Varahi, Jai Jai Varahi.